ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome to P G M goat farming. இன்றைக்கி வந்து வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆடுகளுக்கு வந்து ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நம்ம வந்து ஆடுகளுக்கு பென்சிங் போட்டுட்ருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மொதல் நாள் நைட்டே வந்து வலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாச்சுங்க. காலையில் எழுந்தவொடனே டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. சரி, சாப்பாட்டு வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேலையை தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. சரி, அம்மாவுக்கு நிறையாவே ஐடியா தெரியும். அம்மா இருக்கும்போது வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஒர்க்கை தாங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வலையெல்லாம் பிரித்து விட்ற வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் அவரு கூட ஒரு வேலையாக வெளியே போயிட்டார். நானும் அம்மாவும் சேர்ந்து இந்த வலையை வந்து ஓரளவு அப்படியே கட்டி முடிச்சிட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டூ பார்ட்டாக பிரிச்சிருக்கோங்க. ரெண்டு பார்ட்டாக பிரித்து தாங்க நம்ம சிங்கை ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு பார்ட் அப்படிங்கிறப்ப ஒரு பார்ட்டில் வந்து கெடா குட்டிகளை வந்து விட்டுக்கலாம், ஒரு பார்ட்டில் வந்து மற்ற ஆடுகள் குட்டிகள் எல்லாத்தையும் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். நைட் டைமில் மட்டும் இந்த மாதிரி பார்ட்டு பார்ட்டாக தனியாக கெடாய் குட்டிகள் தனியாக ஆடுகள் தனியாக அடைச்சிருவோம். சரி, பகலில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக ஆடெல்லாம் அடைச்சிட்டு அப்புறம் இன்னொரு பக்கத்தை வந்து ஃபுல்லாக கூட்டி சுத்தம் பண்ணி காய வச்சிட்டோம்னா நைட் டைமில் ஆடு அடைக்கிறதுக்கு அந்த இடம் நல்லா காஞ்சிரும். ஆடுகளும் வந்து நைட்டு நல்லாவே ச தூங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். நம்ம இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓதம் அடிக்குங்க. அதனால் ஈரம் வந்து ச டக்குன்னு காயாது. அதனால தான் ஒரு பக்கம் ஆட்டை வந்து ஒரு பக்கமாக அடைச்சிட்டு கூட்டி விட்டால் காஞ்சிரும், நைட்டு வந்து ஆடு படுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பார்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். வலையை வந்து ஒரு மணி நேரத்தில் ஷெட்டை சுற்றி பிரித்து விட்டுட்டாங்க. ஆனால் வந்து அதை பார்த்து பார்த்து கட்டுறதுக்குள்ளே ஒரு ஃபுல் டே வந்து எங்களுக்கு டைம் எடுத்துச்சு. வலை வந்து ரொம்ப மெலிசு அப்படிங்கிறதுனால வ நம்ம வந்து மூணு மூணு இடத்துல வந்து குச்சி வச்சு நம்ம கட்டினோம். வலை வந்து வளையாமல் இருக்கணும். ஆடு வந்து ஒரு உரசு உரசிச்சுன்னா பார்த்திங்கன்னா வலை வந்து வளையக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அதனால் வந்து ஒரு மூணு குச்சி மே மேலே ஒன்று, நடுவில் ஒன்று, கீழே அடியில் ஒன்று, அந்த மாதிரி ஒரு மூணு குச்சிகள் வந்து நம்ம வச்சு கட்டினோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் டே ஆயிடுச்சுங்க. பார்த்து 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 நம்ம கட்டிக்கிட்டு இருந்தோம். ஆடு வளர்த்தாலும் சரி, மாடு வளர்த்தாலும் சரி, கோழி வளர்த்தாலும் சரிங்க, ஒரு சாதாரணமாக சிம்பிளாக ஒரு ரெண்டு நாலு ஆறு அந்தமாரி கம்மி லெவலில் வளர்த்துட்டு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு நோய்களும் வராது. அதையே வந்து நம்ம பெரிய லெவலுக்கு கொண்டு போகும்போது நிறைய நோய்களை வந்து நம்ம வந்து சஞ்சி சந்திச்சு தாங்க ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து அவங்க இட வசதியை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம வந்து நோய்களை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதுக்காக தாங்க இந்த பென்சிங்கு. முக்கியமாக நம்ம குட்டிகளுக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வரக்கூடாது, அதுக்காக தான் இந்த பென்சிங் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இப்போ நீங்களே பார்க்கும்போது நல்லாவே தெரியும். இது வந்து நெக்ஸ்ட் டே, அடுத்த நாள் எடுத்த வீடியோ இது. அன்றைக்கி வந்து ஈவினிங்காக எல்லா வேலையும் முடிச்சுட்டு எடுக்கலான்னு பார்த்தேன், எடுக்க முடியல. அதனால் மறுநாள் எடுத்திருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம குட்டிகள் வந்து எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து இந்த இடம் ஓடி ஆடி விளையாடுறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணுறதுல வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு பெனிஃபிட் இருக்குங்க. எனக்கு கூட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆடுகளை வந்து காலையில் ஒரு பக்கமாக தள்ளி விட்டுட்டு இன்னொரு பக்கத்தை வந்து கூட்டி காய வச்சுருவேன். ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் மேய்ச்சலுக்கு போனோடனே அந்த இன்னொரு பக்கத்தையும் நான் வந்து கூட்டிடுவேங்க. இது வந்து எனக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. குட்டிகளை வந்து அங்கேயும் இங்கேயும் போகாமல் ஒரே இடத்துலையே வந்து நம்ம போட்டு அடைச்சி வச்சு அவங்களுக்கு தீனி போடுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா செடிகள் வந்து இனிமேட்டு நல்லா வளர்க்கலாங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். குட்டிகளுக்கு வந்து ரொம்பவே இன்ஃபெக்ஷன் ஆகுதுங்க. சின்ன இடத்துல வந்து எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரம் அவங்க தாய் கூட பட்டிக்குள்ளே இருப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா யூரின் எல்லா ஆடும் யூரின் போயிடும், எல்லா ஆடும் மோஷன் போயிடும். அந்த இடம் ரொம்ப நச்ச நச்சன்னு இருக்கும். அதிலே குட்டிகளும் படுத்துக்கும், ஆடும் படுத்துக்கும். இதனால் வந்து ஆடுகளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஆடுகளுக்குமே ஒரு சில ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த கால் குழம்புல பார்த்திங்கன்னா நொண்ட ஆரம்பிச்சிடுறாங்க, புண்ணு மாதிரி வந்துடுதுங்க. அது இன்ஃபெக்ஷன் ஆகுது. இனிமேட்டு எனக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லைங்க. காலையில் ஆடுகளை வந்து ஒரு பக்கம் திறந்து விட்டுட்டு அந்த இடத்த கூட்டி காய வச்சுருவேன். இந்த இடத்தையும் கூட்டிகிட்டு தான் ஆடுகள்லாம் விடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் மேய்ச்சலுக்கு போயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு தடவை கூட்டிடுவேன். இதனால் வந்து எனக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆடுகளுக்கும் தாராளமாக இடம் இருக்குது. இந்த பென்சிங் அமைக்கிறதுக்கு நமக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான அமௌண்ட்லாம் இல்லைங்க. ரொம்ப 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 கம்மியான அமௌண்ட்டு தான் நம்ம வந்து செலவு பண்ணோம். பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு, அதாவது நம்ம நூறு அடி வலை வாங்கியிருக்கோம். இந்த நூறு அடி வலையோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு தாங்க. அப்புறம் ப்ளஸ் வந்து ஒரு ஒரு கிலோ கட்டு கம்பிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மூங்கில், நம்ம வீட்டில் இருந்த மூங்கில்களை வச்சு அப்புறம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுறப்ப குச்சிகள், எக்ஸ்ட்ரா குச்சிகளையும் வச்சு நம்மளே வந்து ரெடி பண்ணிட்டோம். நான், அம்மா, அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரு, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அப்படியே ரெடி பண்ணிட்டோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம குட்டிகளும் நிம்மதியாக தூங்கும், நம்ம ஆடுகளும் நிம்மதியாக தூங்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா எனக்குமே இப்போ தாங்க நிம்மதியான தூக்கமே. இது வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, கூட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இல்லைன்னா பார்த்திங்கன்னா காலையில் எங்கே பார்த்தாலும் ஆட்டு புழுக்கையாக கிடக்கும். ஏன்னா குட்டிகள்லாம் வெளியவே விட்டுருவோமா, அதனால் குட்டிகள் எங்கே படுக்குதோ அங்கெல்லாம் வந்து புழுக்க போட்டு போயிடுங்க. கூட்டுறது ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வலைக்குள்ளே மட்டும்தான் குட்டிகள்லாம் இருக்கும். கூட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இனிமேட்டு வந்து செடிகளும் நம்ம எந்த செடிகளை வேணாலும் வெளியே வச்சு வளர்க்கலாம். இவ்வளோ கம்மியாக வந்து செலவாகும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் வந்து எப்போவோ இந்த பென்சிங்கை ரெடி பண்ணியிருப்பேங்க. ஆனால் இந்த வலை பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக தான் இருக்குது. துரு பிடிக்காத வலை இது. இது வந்து துரு பிடிக்காதுங்க. ஆனால் வலையும் ஆனால் இருந்தாலும் பிய்யாது. வலை கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. ஓகே, நம்ம வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, நல்லா இருக்குது, மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. ஜென்ஸுங்க இல்லாமல் லேடிஸே வந்து ஈஸியாக இந்த வலையை வந்து கட்டிடலாம். அந்த அளவுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ரொம்ப மொத்தமான வலை வாங்கினோம்னா கண்டிப்பாக ஆண்களோட இது ஹெல்ப் இல்லாமல் நம்மளால் வந்து பண்ண முடியாதுங்க. இது பார்த்திங்கன்னா நானும் அம்மாவுமே பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கொஞ்ச நேரம் என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணார். அப்புறம் அவரும் போயிட்டார், ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டார். அப்புறம் நானும் அம்மாவுமே இந்த வேலையை முடிச்சிட்டாங்க. அதனால் வந்து இது பெண்கள் வந்து தனியாகவே கட்டுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. மழையில் நனைஞ்சாலும் துரு பிடிக்காத அளவுக்கு தான் கம்பி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க, நிஜமாலுமே சூப்பராக இருக்குது. ஆனால் லைஃப் வந்து எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா வரும்னு தான் சொல்லியிருக்காங்க, லைஃப் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நமக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் லைஃப் வந்தால் கூட ஓகேங்கிற மாதிரி தான் இதை வந்து வாங்கியிருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு நூறு அடி அப்படிங்கிறது ஒரு அஞ்சு வருஷம் எனக்கு லைஃப் கொடுத்தா கூட போதும், ஒரு பத்து வருஷம் கொடுத்தா கூட போதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. தற்சமயத்துக்கு இதை வச்சு ஓட்டலாம், அப்புறம் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேங்க. ஆனால் நான் எப்படியும் ஒரு பத்து ரூபா பக்கமாக செலவாகும் அப்படின்னு மலைச்சிக்கிட்டு தாங்க இத்தனை நாளாக நம்ம வந்து இந்த இதை அமைக்காமலே இருந்தோம். மழையில் நனைஞ்சாலும் துரு பிடிக்காத அளவுக்கு தான் அந்த கம்பியை ரெடி பண்ணியிருக்காங்க. யாராவது பென்சிங் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆடுகளுக்கு இல்லை கோழிகளுக்கு, கோழிகளுக்கெலாம் ஆனால் இது செட் ஆகாது. ஏன்னா வந்து கேப் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஆடுகளுக்கு வந்து சூப்பராக செட் ஆகும். மாடுகளுக்கு தாங்குமான்னு தெரியாது, ஏன்னா ரொம்ப மெலிசாக இருக்குது கம்பி. ஆனால் ஆடுகளுக்கு சூப்பராக செட் ஆகும். யாராவது ஆடுகளுக்கு பென்சிங் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க, செம்மையாக இருக்குங்க. நம்ம வந்து பரண் அமைக்கிற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்தமாரி வந்து தாராளமாக ஒரு பனையை ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த கம்பி வேலியை வச்சு நல்லா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு நூறு அடி இரநூறு அடி கூட தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு ஐயாயிரரூபா செலவுலேயே ஒரு இரநூறு அடி கூட போட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம பரணை அமைக்கிறதுக்கு எப்படி ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பக்கமாக செலவா செலவாகும். இது வந்து ஐயாயிரத்துலேயே தாராளமாக போட்டோம்னா ஆடுகளை வந்து கீழேயே தாராளமாக படுத்துக்குங்க. சூப்பராக நல்லாவே இருக்குது. அந்த மாதிரி வந்து யாருக்காவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து இதில் சொல்லிடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ரெண்டு பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க, அதை சொல்லிடுறேன். ஆடுகள் வந்து சினையை பற்றி கேட்டுகிட்டு இருந்தாங்க, அதை சொல்லிடுறேன். ஒருத்தவங்க வந்து ஆடு குட்டி போட்டு அறுபது நாள் ஆகுது, பருவத்துக்கு வரல, எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
அது வந்து பருவத்துக்கு வரும். இப்போ தான் ரெண்டு மாதம் தானே ஆகுது, எப்படியும் இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சுண்டல் கடலை வந்து ஒரு ரெண்டு ஒரு அஞ்சாறு நாளைக்கு வந்து காலையில் காலையில் கொஞ்சம் ஊற வச்சு கொடுங்க, பருவத்துக்கு வந்துடும். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து ஒரு வருஷம் ஆகியும் வந்து ஆடு வந்து சினை பிடிக்கல, அது வந்து தலையீத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து வித்தரலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்மளுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேங்க. ஆடுகள் வந்து பத்தினி ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டும் சில ஆடுகள் இருக்குது. அந்த மாதிரி ஆடுகள் வந்து சினை பிடிக்காதுங்க. நான் அந்த வீடியோட லிங்க் வந்து இதில் தரேன், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஆடும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விற்றுருங்க, அது சினை பிடிக்க வாய்ப்பு இல்லை. இல்லை அந்த மாதிரி இல்லை நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆடுகளை வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வளர்த்து பாருங்கள். ஒரு சில ஆடு வந்து எட்டு மாதத்துலேயும் சினையாயிடும், பத்து மாதத்துலேயும் சினையாயிடும், ஒரு வருஷத்தில் சினையாயிடும், ஒன்றரை வருஷத்துலேயும் சினையாகக்கூடிய ஆடுகள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப அவசரப்பட வேணாம். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது டவுட்னா எனக்கு வந்து மெசேஜ் போடுங்க. இல்லை அந்த மாதிரி உங்கள் ஆடு இருந்தால் அந்த ஆடை விற்றுருங்க. இல்லைனா வந்து நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வச்சு வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த ரெண்டு விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதை சொல்லிட்டேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம அமைச்ச பென்சிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.